கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது கற்பனை தான், ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு நிஜம் இருக்கு. இப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து வர வரைக்கும் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் மேல் பாதாளத்துல இருந்தாங்க. அவங்க அங்கதான் தங்கி இருந்தாங்க. அதற்கு பிறகு இயேசு வரும்போது மரித்து அவர்களை மேல் பாதாளத்திலிருந்து வசனம் சொல்லுது, இரை கவ்விக்கொண்டு ஏறி போனார். அவர்களை கொண்டு போய் பரதீசியில வச்சுட்டார். அதனாலதான் கல்லனை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இன்று நீ என்னோடு கூட பரதீசியில் இருப்பாய், பாரடைஸ்ல இருப்பேன்னு சொல்லிட்டார். சோ இப்போ அடுத்த 2000 வருஷம் எல்லாம் பாரடைஸ்ல உட்கார்ந்துருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க? அந்த எபிரேயர் 11 ஆபேல்ல இருந்து நீங்க யார் யாரெல்லாம் பாக்குறீங்களோ எல்லாம் பரதீசிக்குள்ள வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க 2000 வருஷமா. இப்போ ஒரு நான் சொல்றது ஒரு கற்பனை. இப்ப ஈசாக்கு ஆபிரகாமை பார்த்து ஒரு வேளை கேட்கிறாருன்னு வச்சுப்போம், அப்பா 2000 வருஷமா நம்ம பாதாளத்துல இருந்தோம், இப்ப 2000 வருஷமா பரதீசியில் இருக்கிறோம், எப்பதான் இந்த பரலோகத்துக்குள்ள போவோம், எப்பதான் போய் பிதாவாகிய தேவனை பார்ப்போம்? இப்போ பரதீசில இருக்கிறது சந்தோஷம், ஆனா பரலோகத்துக்கு நம்ம எப்ப போவோம்? அப்ப ஆபிரகாம் சொல்வார், போலாம்பா, ஆனா கொஞ்சம் விஐபிங்கெல்லாம் வர வேண்டி இருக்குது, இவங்கெல்லாம் வந்தாதான் நாம சேர்ந்து போக முடியும், அவங்க வரும்போது தான் நம்ம ஒன்னா உள்ள போக முடியும். அப்போ ஈசாக்கு கேட்பாரு, ஏம்பா எனக்கு தெரிஞ்சு பெரிய விஐபி நீங்க தான், நீங்க தான் விசுவாச தகப்பன், நீங்க இங்க தான் இருக்கீங்க. இன்னொரு பக்கம் சொன்னா மோசே, இன்னொரு பக்கம் சொன்னா தாவீது, இவங்க எல்லாருமே இங்க தான் இருக்கிறாங்க, இதை விட யார் பெரிய விஐபி இருக்கிறா அப்படின்னு கேட்டா ஆண்டவர் சொல்வாரு, புதிய ஏற்பாட்டு சபை ஆண்டவர் உலகம் எங்கிலும் மனவாட்டியை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். நாம் எல்லாரும் ஒன்றாக போகும்போதுதான் நாம் ஒருமித்து கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் எடுத்துக்கொள்ளப்பட்டு அவரோடு கூட இருப்போம்னு இருக்கு. அல்லேலூயா. அப்படின்னா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எனக்கு எவ்வளவு பெரிய மேன்மை. அதான் பைபிள் சொல்லுது, விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன் குறித்தார்.